இதெல்லாம் எடு சக்ஷன் இது.
பாத்தீங்களா?
கிட்ட போய் எடுத்துட்டு வரேன்.
பிரம்மாண்டம். அழகா திருப்பி எடுங்க, திருப்பி எடுங்க, இங்க திருப்பி எடுங்க, இப்படி திருப்பி எடுங்க. நீ தள்ளு.
இப்படி வச்சிடுறா.
இதான் நம்ம இது இந்த வியூ, இந்த வியூ பார்த்தோம்.
பாருங்க, பாத்தீங்களா?
அங்க இருந்து எடு, அப்படியே கோபுரத்தை காமி.
இதான் தஞ்சை, இதான் தஞ்சை பெரிய கோவில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்கம்மா பாருங்க, இன்னும் எவ்வளவு காட்டுறேன் பாருங்க.
This is Shalini. This is my mummy.
இவன் முக்கு முக்கு
This is Akka. This is அத்தை.
மடி இல்லாத.
This is my
இவன் அழகே இல்லாத சாசிதான். ஏன்டா நீ அவன் என்ன பண்றான்? நான் எடுக்கிறான்.
இந்தா ஷாலினி, எடுத்துட்டு எடுத்துட்டு அதை எடு.
ஏ அது இது இது
அடுத்து
இதைத்தான் சொல்றேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க
நல்லா தூக்கி பிடி, அப்பதான் தெரியும். எவ்வளோ பெரிய நந்தி இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய நந்தி. இதுவே தஞ்சாவூர்ல மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. பாருங்க.
போட்டு அண்ணன் இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அதான் சொல்ல.
உட்காந்துட்டாங்க.
யார் அது? நீங்க தானே? இங்க பாருங்க, இங்க ஒரு கற்சிலை. ஏ இதை காமிக்கவே இல்லை.
அங்க அப்படியே பின்னாடி போ.
பாப்பா இதே எடு. பாப்பா இதே இது அங்கேருந்து எடு பாப்பா, தூரத்துலேருந்து எடு பாப்பா.
அது இங்க இதோட எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. வெயிட் பண்றேன்.
ஓ, ஒரு வேளை இங்கே தூக்கிட்டு ரெண்டு பேரும் தூக்கிட்டு போலான்றியா?
ஆ
ஆ, நல்லா காரியத்தை கெடுத்தீங்களே. பஸ்ஸில் போகணும் நாலரை மணி நேரம்.
போயிடலாம். எப்படியும் நைட் ஒன்பது மணிக்குள்ள போயிடலாம். வாங்க. அஞ்சு மணிக்கு ஏறினா கூட ஒன்பது மணிக்கு ஏறலாம்.
ஆ,
அஞ்சு மணிக்கு ஏறினா கூட ஒன்பது மணிக்கு ஏறலாம்.
மணி என்னப்பா?
நாங்க திவ்யா சிட்டி
ரெண்டே கால் தானே அது.
இங்கிட்டு வா, இங்கிட்ட இடம் இருக்கு.
ஹேய்
ஆ
ஓ மேட் மேல வாங்க. சுடுதானி ஒரு கேள்வி உனக்கு சுடுதுல. இது மேட் மேல உட்காந்தாலும் நல்லா சுடுது.
எங்க இருக்குமா?
இதான் இங்கே உட்காருவான்.
நாலு மணிக்கு மேல திறப்பாங்க.
புல்லுல புல்லு வேற உட்காரணும். நிழல்ல நிழல்ல உட்காரல வா.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க.
புல்லுல ஏ
எங்க அம்மாவும் போய் உட்கார போறாங்க.
மண்டபத்துக்குள்ள உட்கார்ந்தான். உள்ள அந்த சைடு உள்ள அந்த பக்கம் லாஸ்ட்ல இருக்கு, நல்லா இருக்கும்.
உள்ள
எங்கிட்டு?
வியூ நல்லா இருக்கு.
அழுக்கான புள்ள போய் உட்காரு. எங்க வீட்டு சாமி போட்டோ கூட இருக்கலாம்.
நல்லா இருக்கு.
எந்த புள்ள? அந்த புள்ளையா? அங்க அந்த
அதான் சொல்லு. அதான் அது அது நான் தான் சொன்னேன்.
ஐயோ இங்க இருந்து கூட இங்க இருந்து ஹைட்டா காமி.
நான் தான் சொன்னேன்.
கூட நான் எடுக்கிறேன்.
இந்த கோபுரத்தை மட்டும் எடுத்துக்கோ.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அப்படியே எடுங்க, நான் போட்டோம்.
மைக்கு
இது எங்க ஊருக்கு காலி ஆயிடுச்சு. அப்படியே எடு பாப்போம்.
ஆ வெயில் அடிக்கிறத பார்த்தா மண்டே பொளக்குது.
பறக்கட்டு பூவே.
நான் ஆ இங்கே ஹண்ட்ரட் டெம்பரேச்சர் வந்து நம்ம வெயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது
ஹண்ட்ரட் இல்ல தௌசண்ட் இருக்கு. ஆனா கால் அப்படி பொறிக்குது.
ஆ இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தஞ்சாவூர்லேயே பெரிய டெம்பிள்னா இந்த தஞ்சை பெரிய கோயில் டெம்பிள் தான்.
கூட இங்க பாருங்க, புண்ணே வந்துருச்சு. இவங்க அழுகுறாங்க போட்டு.
அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கிறேன்.
இவங்க வெயிலுக்கு அழுகுறாங்க.
வெயிலுக்கு யாரும் அழுக மாட்டாங்க, அழுக வச்சாதான் வெயில் தான் அழுக வைக்கிது. பாருங்க, எல்லாம் டூரிஸ்ட்லாம் வந்து பேசுது.
இவங்க அழுதுகிட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிக்கும், நான் அடிக்கடி வருவேன். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு மாதமாச்சு வந்து, ஒரு வருஷமாக போது நான் வந்து சின்ன வயசில் வந்தது.
யாருக்கு
பாத்துட்டு போலாம்.
ஆறா ஏழு இல்லையா?
இப்போ தான் நான் அந்த கோவிலே பார்க்குறேன்.
ஆறு மட்டும்தான் இருக்கா?
ஆமா, ஏழு இல்ல, ஆறு தான் இருக்கான்.
எட்டு இல்லையா?
நான் ஏழு கேட்டேன், ஏழு இல்லையா? நான் போட்டுக்கிறேன் ஸ்டைலா.
எட்டு எட்டு இல்லையா? ஒன்பது இல்லையா? பத்து இல்லையா?
எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
கோபுரம் ரெண்டு பாப்பா,
இங்க பாருங்க, காதுல பூ சுத்தி
நல்லா ஃபுல்லா எடுக்கணும்.
பாருங்க
நான் எடுக்கிற குடு ஸ்டைல், நான் எடுக்கிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சாஸ்திக தாச்சி.
கூட அவட்ட கூட அவட்ட கூட.
இங்க பாருங்களே, இங்க தான் இங்க பாருங்க, இங்க தான் இங்க பாருங்க.
நான் பெருசாடுங்க.
ஏ முகிலனத்தான், முகிலனத்தான்,
அது சாட்சியா தான் பிடிக்கும், அதனாலதான்.
சாஸ்தி அப்படிலாம் கிடையாது.
முகிலனத்தான், இங்க பாருங்க.
என்ன பாப்பா, அவன் எப்போ முகில முகில தான் கேட்டுக்கிட்டே இருக்கான் எப்போ பார்த்தாலும்.
ஆமா, இவங்க இவங்க கத்துறதுனால பிடிக்காது.
முகிலத்தா எங்க அத்தா எங்க அத்தா எங்க?
நீங்க கத்துவீங்களா அடிக்கடி? என்ன சொல்லி இப்படி கத்துவீங்களா? அதனால அவருக்கு பிடிக்காது. இங்க பாருங்க, நான் பிடிக்கும்.
உனக்கு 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 சாட்சியா தானே பிடிக்கும்.
இங்க பாருங்க.
ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கும். இங்க பாருங்க,
சாஸ்தியா
நான் மக்கள்லாம் பண்ண மாட்டேன்.
ஓ வயசு பொண்ணா வைக்க கேட்டா.
I love you. அது சும்மா கொடுத்தாங்க.
ஏ சும்மாவா கொடுத்தா I love யூன்னு?
இல்ல, உண்மையாதான் கொடுத்தேன்.
அவங்க மாமா போனது கொடுக்குறாங்க.
உனக்கு வாய் அறுத்து
அவ்வளவு பெரிய பொண்ணு உனக்கு கிடைக்குமாடா?
அத்தானு கூப்பிடுற பாத்துக்க.
கொடுத்து வச்சிருக்க நீ என்ன?
அம்மா தான் இப்படி கூப்பிட சொன்னாங்க.
எங்களுக்கு எவ்வளோ பெரிய பொண்ணு வேணாம்.
வா
வாழை பழம் சொல்ல முகிலன்னு சொல்லுன்னு சொன்னேன். நான் வாழைப்பழம் சொன்னேன்.
வா
வேணாம் வேணான்ற பேர் சொல்ல முகிலன்னு சொல்லு.
முகிலன், ஹலோ முகிலன்.
உனே சொல்ல சொல்ல அவ்வளவுதான் சொன்னேன்.
அப்படியா? எங்க போனாங்க எல்லாரும்?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோவில் நினைக்கிறேன்.
ஆமா, பிள்ளையாரா?
ஏய் வா மேல வா.
வாவ்.
பாருங்க எவ்வளோ பெரிய பிள்ளையார் இருக்குன்னு.
எடுக்க வரலடி, தெரியல அது.
அவங்க வராது. நோ ஃபோட்டோ நோ வீடியோ போட்டுருக்கோம். நீ நானே எடுக்கக்கூடாது. போயிட்டு வந்துடுற மொபைல்லாம் கொண்டு போகக்கூடாது.
கொண்டு போயிட்டு வந்தாச்சு. துமுறு உனக்கு.
எங்க நாத்தனார் அண்ணே காணோம். வாங்க. அப்ப முகிலன் சார் இங்கே தண்ணி வாங்க, நான் எடுக்கிறேன். இந்தாங்க, நான் ஒரு பூ வாங்க வச்சுக்கேன் சார்.
இந்தா
Thank you.
இந்தாங்க எடு.
எனக்கு ஹைட் பத்தல, நீங்க ஓ யூ எடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு.
ஓ அங்கிட்டா?
இன்னொரு நாள் பொறுமையா பார்த்து வருவோம்.
ஆ ஓகே.
என்னங்க?
நீ பொறுமையா வர, நீ இப்ப என்ன அவசரப்பட்டு வர்றதா?
சார் இன்னொரு குளம் இருக்கு.
சீக்கிரமாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து டைம் இல்லை, பஸ்ஸுக்கு வேறு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து இன்னும் அரை மணி நேரம் இருந்துச்சா, அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். எல்லாத்துக்கும் வேறு வெட்டிங் வெட்டிங்க்கு வேறு காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சு வேறு கிளம்பணுன்னா, அதனால் வந்து எல்லாத்துக்கும் டயர்டு, அப்படியே உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அதனால் டக்குன்னு போயிட்டோம். இங்கே கோவில் பக்கத்துலேயே வந்து சிவகங்கை பூங்கா இருக்குன்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. அங்கே போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஊருக்கு போகலான்னு நினச்சோம். அப்படியே செப்பலை ஒரு இடத்துல கழட்டி போட்டிருந்தோம். அப்படியே எல்லாத்துக்கும் டயர்டாக இருந்துச்சா, அதனால் வந்து அம்மாவும் அப்பாவும் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல. அதனால் வந்து எல்லா செப்பலையும் நாங்கள் எடுக்க போயிருந்தோம். நானே எங்கள் அத்தை அத்தாச்சி மூணு பேரும் எடுக்க போயிருந்தோம். எல்லார் செருப்பும் இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா அப்பா செருப்பு எல்லா செருப்பும் இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா செருப்பு மட்டும் இல்லை. எல்லா செருப்பையும் தேடி பார்த்துட்டோம். இதுக்கு எங்கள் அம்மா வந்து எல்லா செருப்பும் கீழே தான் வச்சுருந்தாங்க. அது வேறு புது செருப்பு, அதனால் வந்து யாரோ புது செருப்புன்னு நினச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு என் செருப்பும் புது செருப்பு தான், அதனால் என் செருப்பு குட்டி செருப்புன்னு நினச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா செருப்பு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. அதனால் வந்து எங்கள் அம்மா செருப்பே இல்லாமல் நடந்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.